அன்புக்குரியவர்களே, என்னுடைய வகுப்பில் ரொம்ப ஆக்டிவாக இருக்க ஒரு ஸ்டூடெண்ட் ஒரு 20 நாள் லீவுங்க. 20 நாள் கழித்து வந்தான். வகுப்பில் எதுலேயுமே ஒரு பிடிப்பு இல்லை, ஒரு இன்ட்ரெஸ்ட் காட்டலை, ரொம்ப டிஜெக்டடாக உக்காந்துருந்தான். ஓய்வு நேரத்தில் அந்த மாணவனை ஸ்டாஃப் ரூம் வர சொல்லி, என்னடா ஆச்சு, கிளாஸில் அவ்வளோ ஆக்டிவாக இருப்ப, எல்லா ஸ்டாஃபும் உன்னை பற்றி வந்து பேசுகிறாங்க, என்ன ஆச்சுன்னு கேட்டேன். சார், என்னுடைய ஒரே சகோதரி, அவருடைய கணவர் 2 பேரும் காரில் வெளியூர் போயிட்டு வரும்போது நின்று இருந்த லாரி ஒன்றுத்தில் கொடுத்து ஆக்சிடெண்ட் ஆகி 2 பேரையுமே காப்பாற்ற முடியல சார். எனக்கு வீட்டில் எங்கே திரும்பினாலும் என்னுடைய அக்கா ஞாபகம் தான் வருது. எல்லா இடத்துலையும் அவளுடைய ஃபோட்டோஸ் இருக்குது. என்னால் இதை தாங்கவே முடியல சார். அடிக்கடி எனக்கு சூசைட் பண்ணிக்கணும் போல் பயமாக இருக்குது சார். என்னால் எதுலேயும் பிடிப்பே இருக்க முடியல சார் அப்படின்னு சொல்லி கதறி அழுகுறான். நான் அவனை கேட்டேன், அப்பா ஒன்று புரிஞ்சுக்கோ, படைக்கப்பட்ட ஒவ்வொரு பொருளும் ஒரு நாள் அழிய கடமைப்பட்டது. அது எந்த வகையான உயிரினமாக இருக்கலாம், அது மீனாக இருக்கலாம், பூச்சியாக இருக்கலாம், விலங்காக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் சரி, கடைசியாக மனுஷனாக இருக்கலாம். படைக்கப்பட்ட ஒவ்வொன்றும் ஒரு நாள் அழிய கடமைப்பட்டது. நாம் எல்லாருக்கும் டேட் ஆஃப் பர்த் தெரியுது, டேட் ஆஃப் டெத்து தெரியல. ஆனால் பிறப்பு எப்படி உறுதியோ அதே போல் இறப்பும் உறுதி. ஆனால் எப்போது என்று நம்மளால் சொல்ல முடியாது. சில விஷயங்கள் நம்முடைய கட்டுப்பாட்டுக்கு அப்பாற்பட்டவை. அதாவது திருமணம் ஆகுது, 20 வருஷமா பிள்ளை இல்லாதவங்களும் இருக்காங்க. 20 வருஷம் கழிச்சு பிள்ளை பிறக்குது, அது அவங்க கட்டுப்பாட்டிலே இல்லை. அதே மாதிரி பிறந்த ஒவ்வொரு உயிரும் ஒரு நாள் அழிந்தே தீரும். அதனால உன்னுடைய சகோதரியனுடைய இழப்பு மிகப்பெரிய இழப்பு. அதே நேரத்தில் அவளுக்கு இந்த உலகில் விதிக்கப்பட்ட வாழ்க்கை அவ்வளோதான். இது மத ரீதியாக எடுத்துக்கிட்டாலும் சரி, அறிவியல் ரீதியாக எடுத்துக்கிட்டாலும் சரி, இறப்பு நிச்சயம் அப்படின்னு அவனுக்கு சொல்லிட்டு, அதே மாணவன் கொஞ்சம் தமிழில் இன்ட்ரெஸ்ட் உண்டு, அவனுக்கு புத்தருடைய வாழ்க்கையிலிருந்து ஒரு சின்ன கதையை சொல்லி அவனை கன்வின்ஸ் பண்ண. அந்த கதை இப்படி போகுதுங்க. புத்தர் ஒரு நாள் ஒரு இடத்துல தங்கி இருக்கும்போது ஒரு அம்மா வந்து அவர் காலில் விழுந்து கதறி அழுகுறாங்க.
என்னம்மா அப்படின்னு கேட்குறார். எனக்கு இருந்தது ஒரே ஒரு மகன், சிறு வயது, அவன் திடீரென்று மரணம் அடைந்து விட்டான். அவனுடைய உயிரற்ற உடலை இதோ உங்கள் பாதங்களில் ஒப்படைக்கிறேன். இவனுக்கு உயிர் கொடுங்க, நீங்க கடவுள் தானே, உயிர் கொடுங்க அப்படின்னார். புத்தருக்கு என்ன தத்துவம் சொல்லி அந்த பெண்மணிக்கு புரிய வைப்பதென்றே தெரியவில்லை. ஏன்னா அவங்க இக்னரண்ட். அவங்க புத்தரை கடவுளா நம்புறாங்க. புத்தர் தன்னுடைய பிள்ளைக்கு உயிர் கொடுக்க முடியும் அப்படின்னு அவங்க நம்புறாங்க. கொண்டாந்து அவங்க மகனுடைய உயிரற்ற உடலை அவர் காலில் போட்டு நிற்கிறாங்க. இவர் என்ன சொன்னார், கண்ணை மூடிட்டு கொஞ்ச நேரம் யோசிச்சார். யோசிச்சுட்டு, அம்மா நான் உன் மகனுக்கு உயிர் கொடுத்துட்றேன், ஆனால் அந்த உயிர் கொடுக்கணும்னா நான் ஒரு மருந்து தயார் பண்ணணும். அந்த மருந்து தயார் பண்ணுறதுக்கு எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் வடிவில் அதை சொன்னார். நாவிய கடுகும் வேண்டும், அதுவும் ஓர் நாவுரி தானும் வேண்டும், சாவினை அறியாத வீட்டில் தந்ததாய் இருக்க வேண்டும். அந்த அம்மா முழிக்கிறாங்க. உடனே சொன்னார், அம்மா எனக்கு உன் மகனை நான் உயிர் கொடுக்கணும் அப்படின்னா எனக்கு எந்தவித கலப்படமும் இல்லாத கடுகு வேண்டும். அந்த கடுகு ஒரு நாவுரி அளவு, அதாவது அந்த காலத்துல இருந்த மெஷர்மெண்ட்டு, நாவுரி தானும் வேண்டும். ஆனா நீ போய் எல்லா வீட்லையும் அதை வாங்கக்கூடாது. எந்த வீட்டில் இதுவரையில் மரணம் இல்லாமல் இருக்கிறதோ அந்த வீட்டிலிருந்து நீ கடுகு கொண்டு வர வேண்டும். எல்லா வீட்டில இருந்தும் கொடுத்தா நான் அந்த மருந்து தயார் பண்ண முடியாதுன்னு சொல்லி அந்த அம்மா அனுப்பிட்டார். அந்த அம்மா கிராமம் முழுக்க ஒவ்வொரு வீடாக போய் கதவை தட்டி புத்தர் சொன்னதை கேட்குது. கேட்டுட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு திரும்ப வந்து இன்னும் பெரிய குரல் எடுத்து அழுவுது. வெறுங்கையோட வந்து நிற்குது. புத்தர் கேட்டார், என்னம்மா கடுகுங்க குடு, நான் மருந்து செய்து கொடுக்குறேன், உன் பையனை காப்பாற்ற வேணாம்மா. ஐயா எந்த வீட்டில இருந்தும் கடுகு வாங்க முடியல ஐயா அப்படின்னு சொன்னாங்க. புத்தர் கேட்டார், ஏன் கடுகு யார் வீட்லையும் இல்லையா அப்படின்னா. எல்லார் வீட்லையும் இருக்குதுங்க ஐயா, ஆனால் எல்லா வீட்டிலும் யாராவது ஒருவர் மரணம் அடைந்திருக்கிறார்கள். மரணம் இல்லாத வீடு எந்த வீடும் கிடையாது. உடனே புத்தர் சொன்னார், அம்மா இதுதான் உலக இயற்கை. உன் மகன் இந்த வயது வரைதான் இந்த உலகில் வாழ வேண்டும் என்பது கட்டளை. அந்த கட்டளைப்படி அவன் உயிர் எடுக்கப்பட்டு விட்டது. இந்த உயிரற்ற உடலுக்குள் மறுபடி உயிரை யாராலும் கொடுக்க முடியாது. தயவு செய்து இதை சுமந்து கொண்டு சென்று அதற்கு செய்ய வேண்டிய இறுதிச் சடங்குகளை செய்துவிட்டு இறைவனிடம் எல்லாவற்றையும் ஒப்படைத்துவிட்டு உன்னுடைய வாழ்க்கையை தொடர்ந்து நடத்து என்று சொல்லி அவளுக்கு ஆறுதல் கூறி அவளை அனுப்பி வைத்தார். இந்த வாழ்க்கை தத்துவம், பிறந்த அனைத்தும் இறக்க கடமைப்பட்டது. அதை நினைத்து நம்முடைய வாழ்க்கையை உறுதியாக சிறப்பாக நடத்த வேண்டியது நம் கடமையல்லவா? வாழ்க வளமுடன்.